ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காயு ஹெர்பல்ஸ்ல இருந்து நான் உங்க காயத்ரி. உங்க குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான பீட்ரூட் மால்ட்டை பால்லையோ இல்லை ஃப்ரூட் ஜூஸ்லையோ கலந்து கொடுக்கலாம். கடையில் கிடைக்கிற பூஸ்ட், ஹார்லிக்ஸ், போன்விட்டான் வாங்காம இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு 5 கிலோ பீட்ரூட்டை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி தோலை எடுத்து துருவி வச்சுக்கலாம். இதை நைஸாக பேஸ்ட்டாக தாங்க பண்ண போகிறோம். இந்த சைடு முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட்டுன்னு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங்லேயே நாட்டு சர்க்கரையை இதோட சேர்த்துருங்க. இல்லாட்டி தெறிக்க ஆரம்பிச்சிரும். உடம்புல பட்டுச்சுன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதனால ஸ்டார்டிங்லேயே நாட்டு சர்க்கரையை சேர்த்துருங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. ஏன்னா ரொம்ப சூடாயிருச்சுன்னா நம்ம மேலேயே தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா ட்ரை நட்ஸ் எல்லாத்தையுமே பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கைவிடாம இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தியான பீட்ரூட் மால்ட் ரெடி. ஹீமோகுளோபின் குறைபாடு இருக்கிறவங்க, ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு இந்த பீட்ரூட் மால்ட் புது ரத்தத்தை உற்பத்தி பண்ணும். கண்டிப்பா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பீட்ரூட் மால்ட் தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம வெப்சைட் மூலியமாவும் ஆர்டர் பண்ணலாம். நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க.